நீ வயிறு பிடிக்காதவளாக இருக்கிறாய், ஆனால் உனக்கு ஒரு மகன் பிறப்பான். அவன் கருப்பையிலிருந்தே தேவனுக்காக அர்ப்பணிக்கப்படுவான். அவன் தலைமுடியில் பளிங்கும் அறுவை சம்றுபட்டிருக்கக்கூடாது, ஏனெனில் இஸ்ரவேலரை பெலிஸ்தியர்களின் கை விலக்க அவன் தொடங்குவான்.
கர்த்தர் என்னை சந்திக்க வருகிறார் என்றால் நான் யார்? அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் நான் கீழ்ப்படிகிறேன்.
கர்த்தரின் ஆவியால் சம்சோனில் ஒரு எழுச்சி தோன்றியது. அவர் 20 ஆண்டுகளாக இஸ்ரவேலை நியாயம் கூறினார். பகைவர்கள் அவரை பயந்தார்கள், ஆனால் அவர் பெண்களின் வழியாக வரும் பலவீனத்தால் ஈர்க்கப்பட்டார்.
நீ மிகவும் வலிமையானவன் சம்சோனே, ஆனால் எந்த வலிமையான ஆணுக்கும் ஒரு ரகசியம் இருக்கிறது. சொல்லுங்கள், உனக்கு இந்த மகா வலிமையை தருவது என்ன?
எனது வலிமை எனது சொந்தம். நீ இப்படி கேட்க காரணம் என்ன?
நீ உண்மையாக என்னை நேசிக்கிறாயானால் உண்மையைச் சொல்.
நீ என்னை நேசிக்கிறாய் எனச் சொல்கிறாய், ஆனாலும் என்னை சோதிக்கிறாய். என்னை கட்டிப்போட நீ ஏன் ஆசைப்படுகிறாய்? எனது தலையில் ஒரு சிராய்பட்டதும் இல்லை. நான் கர்த்தருக்கு பூரணமாக அர்ப்பணிக்கப்பட்டவன். என் முடி வெட்டப்பட்டால் எனது வலிமை என்னை விட்டு விலகும்.
இறுதியாக அவன் அனைத்தையும் சொல்லிவிட்டான். இப்போதுதான் நேரம். அவன் உறங்குகிறான்.
அந்த வலிமைமிக்க சிங்கம் ஒரு பெண் கையில் அடக்கப்பட்டுவிட்டது.
என் வலிமை போய்விட்டது.
அவனது கண்கள் கீறப்பட்டன. சிறையில் ஒரு மாட்டைப் போல அவன் மாவு அரைத்தான். ஆனால் அவனது முடி மீண்டும் வளரும் தொடங்கியது. அவனது நம்பிக்கையும் கூட.
நின்றி நான் தளர்ந்தவனே, வல்லமையால் தான் முழுமையானேன். எனக்கெல்லாம் நீதான் கொடுத்தவன், இப்போதும் எனக்கு துணை நீதான். என் சுமையில் நான் விழுந்தேன், உன் இரக்கத்தில் நீ என்னை தூக்கினாய். இருளில் உன் ஒளி ஜொலித்தது, பாவத்தில் கூட உன் நம்பிக்கை இருந்தது. என் சுமையில் நான் விழுந்தேன், உன் இரக்கத்தில் நீ என்னை தூக்கினாய். இருளில் உன் ஒளி ஜொலித்தது, பாவத்தில் கூட உன் நம்பிக்கை இருந்தது.
அவனது கண்கள் கீறப்பட்டன. சிறையில் ஒரு மாட்டைப் போல அவன் மாவு அரைத்தான். ஆனால் அவனது முடி மீண்டும் வளரும் தொடங்கியது. அவனது நம்பிக்கையும் கூட. கர்த்தரே தேவனே, என்னை இன்னொரு முறையும் நினைவில் கொள். எனக்கு வலிமையளி, பெலிஸ்தேயருக்கு நான் பழிவாங்கும்படியாக. சம்சோனைக் கொண்டு வாருங்கள், எங்களை மகிழ்விக்கட்டும். இந்த ஆலயத்தைத் தாங்கும் தூண்களின் அருகே என்னை அழைத்துச் செல்.
தன் இறப்பில் சம்சோன் வாழ்ந்த நாட்களில் கொன்றதை விட அதிகமான பகைவர்களை அழித்தான்.